பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் மல்லி. இந்த சீரியல் நடிக்கிற நடிகர் நடிகர்கள் எல்லாமே தங்களுடைய நடிப்பை யதார்த்தமாக வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லும். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது. இப்போ சீரியலில் விஜயும் மல்லியும் ஹனிமூன் கொண்டாட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்க. அதே நேரத்தில் ராஜி மல்லியை கொலை பண்ணுறதுக்கு ஆள் செட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் நர்மதாவும் ஆதவனும் வெண்பாவை கடத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ராஜி மல்லியை கொலை பண்ணுறதுக்கு செட் பண்ண ஆளுங்க வந்து தெரியாமல் நர்மதா மேலே காரில் மோத வர்றாங்க. இதை பார்த்துட்டு மல்லியும் விஜயும் நர்மதாவை காப்பாற்றிடுறாங்க. இதனால் நர்மதா மனமாறி ஆதவன்ட்ட நம்ம பேசாமல் வெண்பாவை கடத்துறதை விட்டுருவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதவன் கேட்க மாட்டேங்கிறாரு. மயக்க ஜாக்கெட் கொடுத்து வெண்பாவை கடத்தணும் தான் சொல்கிறாரு. இப்படி சீரியலாக பரபரப்பாக போயிருக்க நிலையில் இந்த சீரியலில் வெண்பா கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதுக்கும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்துள்ள பார்க்கலாம். மல்லி சீரியலில் வெண்பா கதாபாத்திரம் நடிக்கிற அந்த குட்டி குழந்தையுடைய ரியல் நேம் Rahila Syed. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க படிச்சுக்கிட்டே சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முதல் சீரியலும் இதுதான். ரஹிலா சையத் எப்போவுமே துரு துருன்னு தான் இருப்பாங்களாம். ரஹிலா நிறைய டேக்லாம் வாங்க மாட்டாங்களாம். ஒரே டேக்கில் ரொம்ப சூப்பராக நடிப்பாங்களாம். இவங்க இந்த சீரியல் நடிச்சதுக்காக இவங்களோட நடிப்பு திறமையை பாராட்டி 2024ஆம் ஆண்டு சன் குடும்ப விருதுகள் நிகழ்ச்சியில் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற அவார்டும் ரஹிலா அவங்களுக்கு கிடச்சிச்சிங்க. ரஹிலா அவங்களுடைய ஹாபிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுறது. ரஹிலா அவங்களுக்கு இந்த சீரியலில் ரஞ்சிதா கதாபாத்திரம் நடிக்கிற கிரேஷி அவங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்டாம். இந்த விஷயத்தை ரஹிலா அவங்கள ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா அவங்களுடன் சேர்ந்து செய்கிற ரீல்ஸ் வீடியோலாம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மல்லி சீரியலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? மல்லி சீரியலில் வெண்பாவாக ரஹிலா அவங்க எப்படி நடிக்கிறாங்க அப்படின்னும் இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரஹிலா அவங்க அடுத்தடுத்து பல சீரியல் நடித்து பெரிய நடிகை வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.